Neeyanaana நிகழ்ச்சியில ஜாதி பெருமை பேசியிருந்த தினகரன் இன்னைக்கு மனம் திருந்தி மனிதர்கள் எல்லாரும் சமம்தான் அப்படின்னு உணர்ந்திருக்கக்கூடிய வீடியோ இன்னைக்கு சோசியல் மீடியாவில பெரிய அளவுல வைரலா இருக்குது. இது வைரல் ஆகக்கூடிய அதே நேரத்துல ஒரு கேள்வியும் இங்க தொடர்ந்துகிட்டே இருக்குது. இந்த ஜாதியெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்களே, ஏன் இஸ்லாத்திலையும் ஜாதி இருக்குது? மரைக்காயர், லெப்பை, பட்டாணி, ராவுத்தரு, இது மாதிரி இஸ்லாத்திலயுமே ஜாதி இருக்குது, இதெல்லாம் ஏன் கேட்க மாட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இன்னைக்கு சோசியல் மீடியாவில பெரிய அளவுல கேட்கப்பட்டுட்டு இருக்குது. அப்போ இஸ்லாத்துல ஜாதி இல்லையா அப்படின்னா இஸ்லாத்துல ஜாதி இல்ல. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, மனிதர்கள் அனைவரையும் ஒரு தாய் ஒரு தந்தையிலிருந்து தான் படைத்தோம், மனிதர்கள் அனைவரும் சமமானவர்கள், மனிதர்கள் அனைவரும் சீப்பின் பற்களை போன்ற சமமானவர்கள் அப்படின்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது. அப்ப இங்க நமக்கு ஒரு கேள்வி வரலாம். அப்ப இந்த ராவுத்தரு, மரைக்காயரு, பட்டாணி, லெப்பைன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் ஒரு காலத்துல தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த தொழில் சார்ந்த பெயர்கள். இப்ப மரக்கலம் மூலியமா தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க. களம் அப்படின்னா கப்பல்னு சொல்லி அர்த்தம். அப்ப மரக்கலம் படகுகள் மூலியமா இன்னைக்கு கப்பல் சார்ந்த வணிக வியாபாரங்கள் செஞ்சிருந்தாங்க. அவங்க மரைக்கலையார் அப்படின்னு சொல்லப்படும். இந்த மரைக்கலையார் தான் பிற்காலத்துல மரைக்காயர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது. யாரெல்லாம் அந்த மரைக்கலம் மூலியமா தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்களோ அவங்க மரைக்காயர் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. அதே மாதிரி ராவுத்தர். ராவுத்தர் அப்படின்னா அரபு நாட்டு குதிரைகளை வாங்கி அந்த குதிரைகளை நல்ல பயிற்சி கொடுத்து அதை அன்னைக்கு மக்க மன்னர்களுக்கு அன்னைக்கு வணிகம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த குதிரைகளை வச்சு பயிற்சி கொடுத்து இதை ஒரு தொழிலா செய்யறாங்களே, அவங்களுக்கு பேரு ராவுத்தர்னு சொல்லப்படும். யாரு யானையை வச்சு பயிற்சி கொடுத்து அதை வணிகம் செய்யறாங்களோ அவங்க மாவுத்தர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். அடுத்து இந்த லெப்பைன்னு சொல்லி சொல்றாங்களே, அது என்னன்னு பார்த்தோம்னா, லெப்பை அப்படின்னா ஒரு சிலர் இன்னைக்கு இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லாருமே இந்தியாவில பிறந்த இந்த மண்ணோட மைந்தர்கள் தான். ஒரு சிலர் அன்னைக்கு அரபு நாடுகள்ல இருந்து இங்க வந்து வணிகமா செய்ய வந்தவங்க இங்க தங்கிட்டாங்க. அவங்கள யாராவது கூப்பிட்டா இங்க வாப்பா அப்படின்னு கூப்பிட்டா இதோ லப்பைக்கு அப்படிம்பாங்க. அரபுல லப்பைன்னா இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்படி யாரெல்லாம் லப்பைக்குன்னு சொன்னாங்களோ அவங்கள லப்ப அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தது. அடுத்து இந்த பட்டாணின்னு சொல்றாங்களே, அது என்னன்னு பார்த்தோம்னா, குஜராத் மாநிலத்துல பட்டான்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. அந்த பட்டான் ஊரை சேர்ந்தவங்க ஒரு காலத்துல பஞ்சம் முளைக்கிறதுக்காக நம்ம ஊரை தேடி வந்திருந்தாங்க. அப்படி வந்திருந்தவங்க இங்க இருக்கும்போது ஏ பட்டாணி அப்படின்னு சொல்லி அந்த ஊர் பேரை சொல்லி அவங்கள கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதனாலதான் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இர்ஃபான் பட்டான், யூசுப் பட்டான் அப்படின்னு சொல்றோம். அதெல்லாம் அவங்களோட ஊர் பேரு. அப்போ இந்த மரைக்காயிரு, ராவுத்தரு, லப்பை, பட்டாணி இதெல்லாமே அவங்க தொழில் சார்ந்த பெயர்கள், அவங்களுடைய ஊர் சார்ந்த பெயர்கள் தானே தவிர இது ஜாதி கிடையாது. ஜாதிய பாகுபாடுனா என்னன்னா, நான் உன்னை தொட்டு கூட பேச மாட்டேன், உன் வீட்டுல சம்மந்தம் முடிச்சுக்க மாட்டேன், உன் கூட ஒன்னா உட்காந்து சாப்பிட மாட்டேன், வழிபாடு செய்யறது கூட எனக்கு தனி இடம் உனக்கு தனி இடம், இதுதான் ஜாதிய பாகுபாடு. ஆனா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராவுத்தரு, மரைக்காயரு, லப்ப, பட்டாணி யாரா இருந்தாலும் இவங்க ஒன்னா ஒரே பள்ளிவாசல்ல ஒன்னா வரிசையா நின்று தொழுவாங்க, ஒரே தட்டுல ஒன்னா உட்காந்து சாப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தர் முசாஃபா செஞ்சு ஒவ்வொருத்தர் கட்டி அணைச்சுப்பாங்க, இவங்க வீட்டுல அவங்க பொண்ணு எடுத்துப்பாங்க, அவங்க வீட்டுல இவங்க பொண்ணு எடுத்துப்பாங்க. இதெல்லாம் தொழில் சார்ந்து ஒரு காலத்துல அழைக்கப்பட்ட பெயர்கள் தான். இன்னைக்கு அந்த பேர்லாம் என்னன்னு கூட யாருக்கும் இன்னைக்கு தலைமுறைக்கெல்லாம் தெரியாது. இந்த இஸ்லாம் சம்பந்தமா இன்னும் கூடுதலா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முஸ்லீம் அல்லாத நண்பர்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு ஒரே ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு தமிழ்லயே குரான் அனுப்பி வைக்கப்படும்.